வணக்கம் மக்களே, இது வந்து உங்களோட பௌர்ணா ஹட் யூடியூப் சேனலு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பிரண்டை துவையல். வாங்க பார்க்கலாம். இங்கே வீட்டில் கொஞ்சமாக பிரண்டை வளர்ந்துருக்கு. இது ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். வாங்க பார்க்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு பேர் மூ மூணு பேர் சாப்பிட்ற அளவு சொல்கிறேன் நான். இந்த பிரண்டை வந்து இந்த இந்த கொழுந்தா இருக்குல்ல, கொஞ்சம் நுனி பிரண்டையா, இது இந்த மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி இருக்கிறது வந்து கொஞ்சம் இந்த பிப்பு எடுக்காது. ஏன்னா இல்லாட்டி இந்த பிரண்டையில் வந்து கொஞ்சம் இந்த நமைச்சல் தன்மை இருக்குது. அதனால இந்த கொஞ்சம் கொழுந்தாக எடுத்துக்கோங்க, ஓகேவா? ம் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். கொஞ்சம் அது காஞ்சோன்னே அதுக்கப்புறம் நம்ம சட்னிக்கு ரெடி பண்ணிக்கலாம். இது பாருங்க, இது ஈஸியாக இப்படி வந்துடும். இந்த மேலே இருக்கிற இதை இப்படி எடுத்துடணும். அதே மாதிரி பிரண்டை துவையல்னா நிறைய போட்டு பண்ணுனா இந்த குழந்தைய வந்து அது ஒரு மாதிரி பிப்பு எடுக்கிறதுக்கு ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்க. அதனால கொஞ்சமாக போட்டாவே போதும். இது இந்த பிப்புத்தன்மை வந்து போகிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு பிரண்டையை எண்ணெயில் போட்டு கொஞ்சம் வதக்கிடலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, calcium சத்து இருக்குது. அப்புறம் இந்த கொஞ்சம் இந்த வயசானவங்களுக்கு இந்த ஜாயிண்ட் பெயின் எல்லாம் வருது பார்த்தீங்களா, அதுக்கு ரொம்ப நல்லது. இது நிறைய சேர்த்து தான் செய்யணும் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் செய்ய மாட்டோம். இப்படி கொஞ்சம் கம்மி கம்மியாக வந்து வீக்லி ட்வைஸு அந்த மாதிரி வந்து கொஞ்சம் சேர்த்திக்கலாம். calcium சத்து ஜாஸ்தி இருக்குது. இந்த கொழுந்து இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே போட்டுடலாம், ஃபுல்லாக அந்த இது எடுக்கணுன்ட்டுன்னு கூட இல்லை. இது கையில் கொஞ்சம் அந்த பிப்புத்தன்மை வரும். இது பார்த்திங்கன்னா இப்போ இந்த வடைச்சட்டி காஞ்சிருச்சு, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது நெய் ஊற்றியும் வதக்குவாங்க. நெய் வந்து ஒருக்கா கொஞ்சம் லைட்டாக கிளைமேட்டு இப்போ சில்னஸ்ஸாக இருக்குது, அதனால கொஞ்சம் இருமல் வருது. அதனால கடலை எண்ணெயிலேயே நான் வதக்கிடுறேன். கடலைன்னா ஒரு இந்த மூணு பேர் அளவுக்கு ஒரு நாலு சின்ன வெங்காயம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி பூண்டு ஒரு நாலு பல், வரமிளகா ஒரு மூணு கிள்ளி வச்சுருக்கேன், தக்காளி ஒன்று. ம் அப்புறம் அரிசி கொஞ்சம் போடலாம், நல்லாயிருக்கும். ஏன்னா தேங்காய் போடல, அதனால அரிசி கொஞ்சம், கடலைப்பருப்பு கொஞ்சம்.
இது ஃபஸ்ட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சு வதக்கிக்கலாம். பார்த்திங்களா, நல்லா பொரியுது. கடுகு கடுகு கொஞ்சம் உளுந்து நான் ரெண்டும் மிக்ஸ் பண்ணியே வச்சுருப்பேன். இதை இந்த ஸ்பூனில் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். இது இந்தளவு கொஞ்சம் பொரிஞ்சோடனே இதை போட்டுக்கலாம். இது கடுகு வந்து எப்பயுமே நல்லா பொரிய விடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சாதான் அந்த கசப்புத்தன்மை இருக்காது. அதுக்குண்டான ஒரு மருத்துவ குணம் ஃபுல்லாக நம்மளுக்கு கிடைக்கும். கொஞ்சம் பெருங்காயமும் போட்டுக்கலாம். மேக்ஸிமம் வந்து கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணுங்கள். கட்டி பெருங்காயம் உடம்புக்கு நல்லது. அப்புறம் நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த பிரண்டை பார்த்தீங்களா எப்படி என்ன கலரில் மாறி இருக்குன்னு. ஸ்டவ்வு கொஞ்சம் இப்போ ஹையில் வச்சுக்கலாம். இது வந்து இந்த புளி வந்து ஒரு இந்த அளவு போட்டுக்கோங்க. எப்பயும் புளி கொஞ்சம் சேர்த்துனா கெடவும் செய்யாது. புளியிலையும் நல்லா மருத்துவ குணம் இருக்குது. மோஷன் ஃப்ரீ பண்ணிவிடும். வரமிளகா போட்டு அப்புறம் பூண்டு போட்டுக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாகவே செஞ்சிடலாம். பிரண்டைன்னா உங்களுக்கு நிறைய எடுத்து போட்டு செய்யணும் அப்படின்ட்டு நல்லா இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டாவே உடம்புக்கு நல்லது. வெங்காயம் இந்த சட்னிகளுக்கு வந்து கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதக்கிட்டா நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இதோடையே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். மேக்ஸிமம் கல்லுப்பு சேர்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். கல்லுப்பு நல்லது. கல்லுப்பு கொஞ்சம் லோக்கல் உப்பு வாங்கிக்கோங்க, அதே ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் எது எது உடம்புக்கு நல்ல இன்க்ரீடியன்ஸாக ஆட் பண்ண முடியுமோ அதெல்லாம் ஆட் பண்ணுங்கள். இந்த சட்னியெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக சீக்கிரம் செஞ்சிடலாம். இதில் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். தக்காளி ஒன்று போடுறேன். தக்காளி இப்படி ஒன்றும் பாதியமாக கட் பண்ணிவிட்டு இப்படி கையில் கொஞ்சம் பிச்சு போட்டால் அது ஒரு டேஸ்ட்டு.
எப்பயுமே வந்து நம்ம சமைக்கிறப்ப நம்மளோட கையும் வந்து அதில் எப்படி சொல்கிறது, கையோட இதுவும் இருக்கணும். இப்போ ஸ்பூன்லேயே எல்லாம் கலக்கிறது, ரசம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கையிலேயே நம்ம இப்படி பிழிஞ்சு இது பண்ணணும். அதை அந்த கைக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால இந்த தக்காளி வந்து இப்படி பிச்சு போட்டேன். சமையல் செய்கிறப்ப கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக சமையல் செய்யுங்க, அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இது பாருங்கள், அவ்வளோதான். இந்த அளவு வதங்கினா போதும். இது நம்ம கொஞ்சம் ஆறுனோன்னே மிக்சியில் போட்டு, மிக்சியில் எப்படி சட்னி போடுறப்ப ஃபுல்லாக நைஸாக போட்டுறாதீங்க, கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கணும். அந்த மாதிரி போட்டால் தான் சட்னிக்கு நல்லாயிருக்கும். இது இப்போ தேங்காவும் வைக்க வேண்டாம், நல்லா இருக்கும் இப்படியே. ஏன்னா அரிசி கொஞ்சம் ஆட் பண்ணங்காட்டி நல்லாயிருக்கும். ஓகே மக்களே, இந்தளவு வதங்கினா போதும். நம்ம இனி இதை ஆறினோன்னே மிக்சியில் போட்டு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ ஆறிடுச்சு. இது இப்போ அந்த வடைச்சட்டியில் வதக்கணும்ல, அதே இதில் போட்டு ஆற வைக்காதீங்க, அவ்வளோ சீக்கிரம் ஆறாது. இது இப்போ ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சோம்னா கொஞ்சம் சீக்கிரம் ஆறிடும். இது வந்து மறுபடியும் தாளிக்கணும் நல்லா இல்லை இந்த சட்னியை, ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி கடுகெல்லாம் போட்டுட்டோம். அதனால் இது இப்படியே போட்டுக்கலாம். இந்த ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு நாலு சின்ன வெங்காயம் அளவு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து இந்த அளவு சட்னி ஆகுது. உங்களுக்கு இன்னும் அதிகமாக வேணும்னா இது அப்படியே டபுள் மடங்கு பண்ணிக்கோங்க. பிகினர்ஸ் எல்லாம் இருந்தால் இப்படி சட்னி போடுறப்ப இந்த சுவிட்சிலேருந்து கை எடுக்காமல் இப்படியே திருகுங்க. ஏன்னா சட்னி வந்து ரொம்ப அரைப்பற்றக்கூடாது. இது இப்போ லைட்டாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் அரைச்சிக்கலாம். சட்னிக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா எப்பயுமே கம்மியாக எடுங்க. ஒரு கிளாஸில் ஒரு கால் கிளாஸ் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதுலேயும் கம்மியாக ஊற்றுங்க அளவாக.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்தளவு அரைப்பட்டால் போதும். ஏன்னா ரொம்ப நைஸாக போட்டால் டேஸ்ட்டு இருக்காது. இது அவ்வளோதான். இது நம்ம இப்போ வந்து ஒரு கிண்ணியில் வலிச்சு வச்சுட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Okay friends, thank you friends. Comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.